இதுதான் எங்கள் வீட்டு பிள்ளைகளுடைய summer vacation holiday enjoyment. ரெண்டு தங்கச்சி, ரெண்டு தங்கச்சியோட பிள்ளைகள். ஒரு தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு, இன்னொரு தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், என்ன இது ஒரு பையன். எல்லாருமே ஒரே இடத்துல. தம்பி இங்கே இல்லை, வெளியில் இருக்கிறதுனால அவங்க பசங்க வரல. இப்போ எல்லாம் இந்த லீவுக்கு வந்து அம்மா வீட்டில் இருந்து அவங்களோட என்ஜாய்மெண்ட்டு, ஆடுறது, பாடுறது, சாப்பிட்றது, விளையாடுறது. அதிக வெயிலுன்றதுனால அதிகமாக வெளியில் எங்கேயும் போகலை இந்த வருஷம். வீட்லேயே தான் அவங்களுடைய பாதி என்ஜாய்மெண்ட்டு. என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டோடைய பொண்ணு, குட்டி பொண்ணு, அவளும் வந்திருந்தா. இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தவங்க வந்து மீட் பண்ணுறது அது ஒரு சந்தோஷம். அவங்க பிள்ளைகள் வந்து மிங்கிளாகி விளையாடிக்கிட்டு இருக்கிறது. வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுற என் ஹ தங்கச்சி ஹஸ்பண்டாக இருக்கட்டும், என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அவங்க பாட்டு அவங்க பாட்டு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஓரத்தில் பசங்க பாட்டு அவங்க ஆடுறது பாடுறது.
ஹலோ.
என்ன காமிச்சு.
ஏய், கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போ, ஒண்ணும் பண்ணாது.
வேணாங்க.
பா, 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 பா.
இந்த மாதிரி விளையாட பிள்ளைகள் அதிகமாக இருக்கும் போது அவங்களுக்கு டிவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட் எல்லாமே ரொம்ப குறைஞ்சிருது. அந்த ஃபோன் மேலே இருக்கிற நாட்டமுமே குறைஞ்சிருது. அவங்களுக்கு அந்த கேம்ஸ் விளையாடுறது தான் ரொம்ப இம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
டாகி வரைகிறேன்.
யாராவது லைக் பண்ணிச்சா?
பால நீ தான் கேட்ச் பண்ண நடுவுல நின்னு. ஆமா, நாங்க போடுறத நீ பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்.
வாங்க போறீங்கப்பா.
நான் எல்லாரும் போட போறேன். நாலாவா?
போர் அடிச்சிருச்சு, அதுக்கே போர் அடிச்சிச்சுக்கா.
அக்கா, குடு, எனக்கு போடுக்கா. அள்ளிக்க நீ போட்டுருக்கா. நடுவுல கேம் வந்து போன்னு வச்சுக்கோயேன்.
விளையாடுறது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலைகளில் என்னென்ன சொல்கிறோமோ அதுகளையும் அவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. நீங்களே பாருங்கள்.
நாட்டு சக்கரை. ம், அப்படி தக்காளி போதும்.
போதும் பாப்பா, இங்க எடுத்துட்டு வந்து.
போதும் ஒண்டா.
ஆ இருந்துக்க வேண்டியதுதான்.
நாங்க ரெண்டு பேரும் கிள்ளினது.
ம்.
அதுல நான் பாதி கிள்ளினேன்.
இல்ல, கிள்ளவே இல்ல.
அந்த பாதி அங்க இருக்கு, ஓகேவா?
பாருங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போட்டி போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே கீரை கீழ்கிற வேலை. முழுசாக மூணு கட்டு கீரை, ரெண்டு கட்டு சிறுகீரை, முளைக்கீரை எல்லாமே க்ளீன் பண்ணி வேறு சூப்புக்காக தனியாக எடுத்து வச்சுட்டு கீரையெல்லாம் கவரில் போட்டு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது வரைக்கும் செஞ்சாங்க.
கீரை.
இதான் முளைக்கீரை. அக்கா, உனக்கு பின்னாடியும் மூணு தண்டு இருக்கும். அது என்ன?
நானா போட்டாங்க.
ஏன் அம்மா, கட் பண்ணிக்கோங்க.
ஆ. ம், அப்படியே கட்டி ஃப்ரிட்ஜ்.
என் பையன் வெங்காயம் தக்காளி எல்லாம் நார்மலாக எனக்கு வீட்டிலே கட் பண்ணி தருவான். இங்கேயுமே சின்ன சின்ன வேலை, அது ஒரு பெருமிதம் வேறு. அடுத்தவங்களுக்கு செய்ய தெரியாதுன்னா இவன் வந்து செய்கிறதுல வந்து ஒரு சந்தோஷம், எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி. அவங்க அக்கா பார்த்துக்கிட்டே இருக்கிறா, அதை வந்து சொல்கிறான், அக்கா உனக்கு தெரியாது, நான் கரெக்டாக கட் பண்ணிடுவேன், கையெல்லாம் வெட்டிக்க மாட்டேன், நான் கரெக்டாக செய்வேன் அந்த மாதிரி.
ஆ, தட்டில் கொட்டிடு ஓரமாக.
அதில் ஒரு போட்டி, பெருமிதம் வேறு இவங்களுக்கு.
அங்க பெரிய பெரிய கரடிகள்லாம் இருக்கு டோரேமான். என்ன பேசுற நீ? காடுனா எல்லாம் வரதானே செய்யும். அந்த கரடி வந்தா நீதான் படிக்கணும். ஆனா எங்க அம்மா அது மேலதான் இருந்தது.
என்று உந்தி பர பார்வதியை பகை சாற்றிய தக்கனை உந்தி பர தொடர.
ராகத்தோட சூப்பரா பாடுறான் அவனுக்கு.
பாப்பா எவ்வளோ உடச்சிருக்கிறான்
ஆ. கலர்.
வசன், கையில் அள்ளி காட்டு.
மா, தம்பிக்கு அந்த செட்டு போடு, அந்த இதுல போடு.
போட்டுமா இதை? வெறும் வடையே.
போட்ட மாதிரி.
அதுக்குள்ள காலி ஆயிடுச்சு.
தினமும் ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ், அதை எல்லாருமே ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிடும் போது அது ஒரு சந்தோஷம். பிள்ளைகளுக்குமே அது மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இதையெல்லாம் இனி வர தலைமுறைக்கு எப்படின்னு தெரியல.
அப்படியே கவர் பண்ண இந்த கப்பு மட்டும் இந்த கப்பு மட்டும் இப்படி ரவுண்டா.
அவனுக்கிட்ட கொடு, அவனுக்கிட்ட கொடு, அவனுக்கு
கம்ப்ளைண்ட் பண்ண ஏன் ஒரு கப்பில் மட்டும் ஒன்று இருக்குது.
ஆ. மா, அது உனக்குதான்.
சூப்பராக இருக்கு.
அது கொடுத்த தம்பிக்கு இன்னொன்று எடுத்து.
எங்கள் வீட்டு பிள்ளைகளுடைய சம்மர் வெக்கேஷனை நான் ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.